கும்ப லக்கினமும் ஒன்பதாம் பாவமும். ஜாதகத்தில் ஒன்பதாம் பாவம் என்பது வெறும் பாக்யஸ்தானம் மட்டுமல்ல, அது வாழ்க்கையை உயர்த்தும் தெய்வீக வாசற்படி. அந்த கதவை திறக்கின்றவன் பாக்யாதிபதி. ஆனால் பலரின் ஜாதகத்தில் பாக்யாதிபதி பலம் குறைந்திருக்கலாம். பாவகிரகத்தின் சேர்க்கையால் சிக்கல்கள் வரலாம். அதிர்ஷ்டம் தாமதமாகலாம். வாழ்க்கையின் ஓட்டம் மந்தமாகலாம். ஆனால் ஜோதிடம் ஒரு ரகசியத்தை சொல்லுகிறது. பாக்யத்தின் கிரகம் பலவீனமாக இருந்தாலும் அதிதேவதையின் வழிபாடு மற்றும் தானம் கர்ம வினையை உருக்கி கிரகத்தின் பலத்தை மீண்டும் எழுப்பும். கும்ப லக்கினத்திற்கு சுக்கிரன்தான் பாக்யாதிபதி. சுக்கிரனின் அதிதேவதை மகாலட்சுமி. அதனால் மகாலட்சுமி வழிபாடு செய்யும் ஜாதகரின் பாக்யம் மெதுவாக திறக்கத் தொடங்கும். தன் கையில் இல்லாத நேரத்திலும் கூட ஒருவருக்கு தானம் செய்வது அது வெறும் கொடுப்பு அல்ல, அது தனது பாக்கியத்தை விதைப்பது. கும்ப லக்கினத்தவருக்கு மிகப்பெரிய பரிகாரம். பெண்களுக்கு ஆடை தானம், பெண் குழந்தைகளுக்கு படிப்பு உதவி, இனிப்பு தானம், ஏழை பெண்களுக்கு அன்னதானம் அல்லது அடிப்படை உதவி. இவை சாதாரண உதவிகள் அல்ல. இவை நேரடியாக சுக்கிர கிரகத்தின் கர்மக் கணக்கை சுத்தப்படுத்தும் விசைகள். ஏனெனில் சுக்கிரன் என்பது செல்வம், ஆடம்பரம், மகிழ்ச்சி, கலை, அன்பு, குடும்ப நிலை. அத்தகைய கிரகம் பலவீனமானாலோ பாதிக்கப்பட்டாலோ வாழ்க்கையில் அழகும் அமைதியும் குறையும். ஆனால் அவனது அதிதேவதையான மகாலட்சுமி திருப்தியடையும் போது சுக்கிரன் மீண்டும் பிரகாசிக்க வேண்டிய கட்டாயத்தில் ஆவார். அது அவரது இயல்பே. ஒரு சுக்கிரன் பாதிக்கப்பட்ட ஜாதகரை வாழ்க்கை உயர்த்துவது பிரார்த்தனை மட்டும் அல்ல, கர்ம மூலம் செய்யும் சேவையும் கூட பல்வேறு வகையான மாற்றத்தை தரும். சுக்கிரன் எப்படிப்பட்ட நிலையில் இருந்தாலும் மகாலட்சுமி வழிபாடு, பெண்களுக்கு உதவி, படிப்பிற்கான தானம் இவை அனைத்தும் ஜாதகரின் பாக்கியத்தை திரும்ப எழுப்பும் விதைகள். இன்றோ நாளையோ, தாமதமாகவோ விரைவாகவோ அந்த விதை நிச்சயம் முளைக்கும். ஏனெனில் பாக்கியம் என்றது கிரகத்தின் கையில் இல்லை, கர்மத்தின் கையில் இருக்கிறது.